தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கிறதுனால நிறைய புதிய தொழில்கள் உருவாகி இருக்கிறது. அது போலவே லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பும் இந்த தகவல் தொழில்நுட்பத்தால் கிடைச்சு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது பழைய மரபான தொழில்கள் பல தொழில்களும் தகவல் தொழில்நுட்பத்துடைய நுணுக்கத்தின்படி தங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி அப்டேட் ஆன தொழில்களில் நல்ல தொழில்களும் உண்டு, நிழலான தொழில்களும் உண்டு. மாமா வேலை, புரோக்கர் வேலை, பிராத்தல் வேலை, பிம்பு வேலை, இந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் கூட தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய வளர்ச்சியினால தங்களுடைய துறையை நவீனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நவீனப்படுத்தி கொண்டு ஒரு புதிய தொழிலதிபராக நிறைய லட்சங்களை குவிக்கக்கூடியவராக உருவாகி இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் தான் சவுக்கு சங்கர். அப்படிப்பட்ட சவுக்கு சங்கர் தன்னை கைது செய்ய முயற்சிப்பதாக கூறி ஒரு பகீர் தகவலை வெளியிட்டிருக்கிறார். அந்த தகவல் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சவுக்கு சங்கரை கைது செய்ய முயற்சி, பொதுமக்கள் இந்த எண்ணில் கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நம்பரை கொடுத்திருக்கிறார். பொதுவாக இது போன்ற பிம்புகளுக்கு முதலீடு என்பதே அவங்களுடைய ஃபோன் நம்பர் தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய தேட்டர்களில் அந்த பாத்ரூம் செவுத்துல இந்த மாதிரி நம்பரை எழுதி போட்டு நான் ஒரு மாமா, அவங்களுக்கு ஐட்டம் வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போது தகவல் தொழில்நுட்ப யுகம் என்பதால் ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் அதுபோல் தன் நம்பரை பதிவு செய்து தன்னுடைய வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய ஒரு நூதன முயற்சியாகவே இதை நாம் பார்க்க வேண்டும். இந்த சவுக்கு சங்கருடைய இந்த நூதன முயற்சிக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் நெட்டிசன்ஸிடமிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to snacks. முதல் கமெண்ட்டு, இவனை உள்ள புடிச்சு போடுங்க போலீஸ்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கமெண்ட் தான் வந்திருக்கிறது. இவர் பெரிய விடுதலை போராட்ட வீரர், இவருக்கு ஒரு வீடியோ வேற போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பணுமா, ஃபைல் 30 பயலுக்கு ஜெயில் தாங்க கரெக்டு, உள்ள பிடிச்சி போடுங்க அப்படின்னு ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கிறார்.
பண்ணி பயல புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
உலக புகழ்பெற்ற பிம்ப் சிலுக்கு சங்கர் உள்ள போயிட்டா வியாபாரமே படுத்துக்குமே என்று பாலியல் ஜல்சா கட்சியினர் உருக்கமாக இருக்கிறார்கள் என்று பாலியல் ஜல்சா கட்சியினரை பற்றி வருத்தம் தெரிவித்திருக்கிறார் இன்னொரு நண்பர்.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி.
சார், ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்
எதுடா சின்ன பிரச்சனை?
ஏண்டா கைது பண்ண போறாங்கன்னா முதல்ல போய் முன்ஜாமீன் வாங்கு, அதை விட்டுட்டு இங்க வந்து உருண்டிட்டு இருக்கிற அப்படின்னு இன்னொருத்தர் கேட்டிருக்காரு.
இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
புரோக்கர் பையன் காசை வாங்கிட்டு எதிராக கூற வந்தானே, கொஞ்ச நாள் முன்னாடி சசிகலா ஜேன்னு சொன்னான், இடையில அண்ணாமலைக்கு ஜே சொன்னான், இப்போ edappadi க்கு ஜேன்னு சொல்லிட்டு இருக்கான், நாளைக்கு யாருக்கோ ஜே சொல்ல போறான், பிடிச்சி உள்ள போடுங்க சார் இவனெல்லாம் அப்படின்னு சொல்லி இன்னொருவரும் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நீ எல்லாம் உத்தம புத்திரனடா மக்கள் கிட்ட கருத்து கேட்கறதுக்கு? நீ சவுக்கு சங்கர் இல்லடா, சாக்கடை சங்கர், புறம்போக்கு சங்கர், ஏமாத்து பேர்வழி, வேலையில தகுதி திருத்தம் செஞ்சதற்காக வேலையில இருந்து துரத்தி விடப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய ஜாதகத்தையே புரட்டி எடுத்திருக்கிறாரு இந்த நண்பர். இவனெல்லாம் ஒரு ஜீப்பு வச்சு கூட்டிட்டு போய் ஜெயிலில் வச்சு சோறு போடுறதெல்லாம் பணம் வரையும் சார். ஜீப்பில் ஏற்றிட்டு போறப்போ கூவம் எங்க நல்லா ஃபோர்ஸாக ஓடுதோ அந்த பிரிட்ஜை பார்த்து கீழே பாரு பர்பி கிடக்குதுன்னு சொன்னால் அவன் குனிஞ்சு பார்ப்பான், பம்முன்னு ஒரு உத கொடுங்க, 100 ரூபா டீசல் செலவு உங்களுக்கு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர்களுக்கு அவர்களுடைய வேலையை சுலபமாக செய்வதற்கு வழி சொல்லி கொடுக்கிறார் இந்த நண்பர். பிம்பு சங்கர் முதலமைச்சரின் பயண விவரத்தை திருடி வெளியிட்டான். அதாவது ஒரு அரசாங்க ரகசியத்தை திருடி இவன் சமூக வலைதளத்தில் வெளியிட்டு இருக்கிறான். கோயம்பேடு லூல் மால் என்று வதந்தி பரப்பினான். அதாவது இப்போ கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டு மாறி இருக்கு இல்லையா, இந்த பழைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை லூலு மால் ஒரு மாலுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்க போவதாக இவன் சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பியிருக்கிறான். இந்த வதந்தி பரப்பியதால் தான் இவனை கைது செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சதுமே 7 கார்ல பரந்தூருக்கு போயிட்டு 15 பேர் உடன் போயிட்டு போலீஸ்காரங்க கிட்ட வாண்டடா ஜடையை பூச்சி ஒம்பிக்கு எடுத்துட்டு இப்போ நான் சுற்றுச்சூழலுக்காக போராடினதுனால தான் என்னை வந்து கைது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய இந்த கைது ஆக போவதின் பின்னணியை பற்றி புட்டு புட்டு வைத்திருக்கிறார் இன்னொரு நண்பர். உனக்கெல்லாம் ஒரு மைலோ கருத்து சொல்ல முடியாது போடா அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார் இன்னொரு நண்பர்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன், செல்லுங்கள் தோழர்களே.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க.
கருத்து கேட்குற லெவலுக்கெல்லாம் நீ ஒர்த்து இல்லடா, பொய் பொய்யா பேசுற, பொது அமைதிக்கு உன்னால சிக்கல்னு சொன்னாலோ இல்லை நீ பேசுனது பூரா பொய்ன்னு ஆதாரத்தோட வழக்கு போட்டாலோ கோர்ட்ல போய் தெரியாம பேசிட்டேன்னு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வர்ற டுபாகூர் புலனாய்வு புலி நீ. நாங்களாம் வீடியோவில் கருத்து சொல்லி உனக்கு வந்து ஆதரவாக இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் நீ ஒர்த்து இல்லை. எப்படி நீ ஏற்கனவே ஜி ஸ்கொயர் கேஸில் அசிங்கப்பட்டு நீதிமன்றத்தில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டியோ அதே மாதிரி இப்போ இந்த லூலு மேட்டர்லையும் நீ மன்னிப்பு கேட்டு அசிங்கப்பட போற, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு எதிர்காலத்தை தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார் இந்த நண்பர். ஃபைல் திருடன் சிலுக்கு சங்கர் ஒரு பிறவி கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்தை வந்து முன்மொழிந்திருக்கிறார் ஒருவர். இதற்கு ஆதாரமாக கடந்த காலத்தில் இதே சிலுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட ஒரு போட்டோவையும் அவர் பதிவிட்டிருக்கிறார். மூடிக்கிட்டு போய் ஜெயில களி தின்னு சொல்லுடா, இவன்லாம் ஒரு ஆளு, இவனுக்கு மக்கள் வேற கருத்து சொல்லணுமா, இவன் பண்றது பிராத்தல் வேலை, பிராத்தல் வேலை பண்றவனை வந்து கைது பண்ணாம அவார்டா கொடுப்பாங்க அப்படின்னு இன்னொரு சொல்லியிருக்கிறார். அதாவது இவ்வளவு நேரமாக வந்து வந்த நிறைய கருத்துக்கள்ல இவன் என்னென்ன காரணத்துக்காக கைது செய்யப்படலாம் அப்படின்லாம் நிறைய கருத்துக்கள் வந்து கொண்டிருந்தது. ஆனா ஒரு முக்கியமான கருத்தை வந்து இந்த நண்பர் சொல்லியிருக்கிறார். அவன் வந்து பிராத்தல் தொழில் பண்ணிட்டு இருக்கிறான், பிராத்தல் தொழில் பண்ணக்கூடிய ஒரு புரோக்கர் சிறையில் இருக்க வேண்டியவன் என்கிற கருத்தை வந்து இவர் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். நாயோலி வெளியே இருந்து ஆம்பவா போறான் ஃப்ராடுக்கார பையன் போகட்டும் ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா அவன்.
பார்க்கிறது அண்ணா நகர் புரோக்கர் தொழில், இதுல இந்த பிம்பு மாமா பையனோ யோகிய மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு இன்னொருவர் இவருடைய பில்டப்பை வந்து ரசிக்காம அதை பத்தி குறை சொல்லியிருக்காரு.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இவனை கைது பண்ண மக்கள் என்ன மயிருக்கு கருத்து சொல்லணும், இவன் என்ன அவ்வளோ பெரிய புடுங்கியா, பொலிட்டிக்கல் பிம்பு தானே இவன் அப்படின்னு இன்னொரு நண்பர் கருத்து சொல்லியிருக்கிறார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சாதாரணமாக நமக்கே வந்து கன்ஃபியூஷன் ஆகுது. இவன் ஒரு பிம்புங்கிறது தெளிவாக தெரிகிறது. ஆனால் இவன் செய்யக்கூடியது அந்த ஒரிஜினல் ISO 9001 சான்றிதழ் பெற்ற அந்த பிம்பு தொழிலா அல்லது பொலிட்டிக்கல் பிம்பு அப்படின்றாங்க. அரசியல்வாதிகளுக்கு இவன் வந்து பிம்பு வேலை பண்ணி கொடுக்குறானா அப்படிங்கிற ஒரு இவனுடைய தொழிலே வந்து ஒரு கிரே ஏரியாவாகத்தான் இருக்கிறது. சீக்கிரமா பாத்ரூம்ல வழுக்கி விடுறதுக்கு வாழ்த்துக்கள்டா அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்னமாடா நீ?
இந்த புரோக்கர் சுண்டைக்கு மக்கள் எதுக்குடா கருத்து சொல்லணும்? பார்க்கிறது புரோக்கர் வேலை, இதுல பகுமான சுண்டை வேலையா உனக்கு அப்படின்னு இன்னொருவர் கேட்டிருக்கிறார்.
வலிக்குது, அழுதுருவேன்.
சமூக விரோதி சவுக்கு சங்கர் கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவின் நியூ ஜெர்சியிலிருந்து ஒருவர் கருத்து சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ்நாடை தாண்டி இந்தியாவை தாண்டி உலக அளவிலேயே இந்த பிம்பு சங்கர் உள்ள போகணும் அப்படிங்கிறதுல மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மேட்டருக்கு அனுபவம்னு சொல்லிட்டு இவன் ஃபோன் நம்பரை போட்டால் போலீஸ் பிடிச்சிடும். எவ்வளவு நேக்கா இவன் நம்பரை பாஸ் பண்ணுறான் பாத்தியா, நல்லா வியாபார புத்திடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய இந்த வியாபார தந்திரத்தை, இந்த வியாபார யுக்தியை மனம் திறந்து பாராட்டி இருக்கிறார் இந்த நண்பர். இவன் பெரிய போராளி மயிறு, மூட்டு உள்ள போடா இலை சுருட்டி பையா என்று இன்னொரு நண்பர் வந்து சொல்லியிருக்கிறார். இலை சுருட்டி என்று சொல்லுவது சவுக்கு சங்கர் தன்னுடைய தனிப்பட்ட இன்பத்துக்காக செய்யக்கூடிய ஒரு செயல். அந்த செயலை வந்து இவர் வந்து சவுக்கு சங்கருடைய புரட்சிக்கான அரைக்கூவலுக்கான ஒரு விழுமியமாக அதை வந்து அவர் சொல்லியிருக்கிறார்.
அவனுக்கு மட்டும் ஹீரோ பேரு கூலிப்பு, எனக்கு வில்லன் பேரு கஞ்சா.
எனக்கு கூலிப்பை விட கஞ்சா தான் பிடிக்கும்.
ஒரு அழகான பொண்ணு போட்டோ ஒருத்தர் போட்டு சொல்லியிருக்காரு, இவகிட்ட போய் கேளு, நிறைய வீடியோ உன் நம்பருக்கு அனுப்புவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாரு. நியாயமா பார்த்தா உன்னை எல்லாம் முனிசிபாலிட்டியில இருந்து நாய் பிடிக்கிற வண்டியில தானே பிடிச்சிட்டு போனோம், உனக்கு ஜீப் ஒரு கேடாடா அப்படின்னு இன்னொருவர் கேட்டிருக்கிறார்.
டேய் யாரா அவன்? இங்க பாரு, வல்லவன் ஒருவன் நான் தான்டா. டேய் அவன் குடும்பம் காணா போயிரும். அம்மா அம்மா.
இருட்டில் பண்ற தொழிலுக்கு மரத்தில் இருக்கிற அட்டையில ஃபீட்பேக் எழுதிட்டு போங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குடா நீ போட்டிருக்கிற கார்டு அப்படின்னு ஒருவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இவனே ஒரு 30-40 பேரை வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை அவனே அவனுக்கு ஆதரவுங்கிற மாதிரி காட்டி அதுக்கு அவனே ஆர்கசம் அடைஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் என்ன பண்ண போறாங்கிறத அந்த ரகசியத்தை வெளியிட்டு இருக்கிறார் இன்னொருவர். எவனாச்சும் அவுத்து போட்டு வீடியோ எடுத்து அதை இந்த நாய்க்கு அனுப்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆபாசமான ஐடியாவை கொடுத்திருக்கிறார் இன்னொரு நண்பர்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சவுக்கு சங்கருக்கு இந்த நண்பர் ஒரு பாடலை டெடிகேட் செய்திருக்கிறார். பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு பட, ஒரு தேவயானி பாட்டு. அந்த பாட்டை சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போக போகிற சவுக்கு சங்கருக்கு இந்த நண்பர் டெடிகேட் செய்திருக்கிறார். கந்தனுக்கு புத்தி கவட்டையிலங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் கீழ்கண்டதானா உனக்கு? ஏண்டா நீ போட்டிருக்கிற போட்டோ கார்ட்லயே உன் நம்பரை மேலே போட்டுட்டு கீழ்கண்ட நம்பருக்கு அனுப்பவும்ன்றிய, உன் புத்தி எங்க இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டை வந்து ஒருவர் சுட்டி காட்டியிருக்கிறார். கூகுள் எல்லாருக்குமே ஃப்ரீயா யூடியூப் கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வச்சுட்டு அதுக்கு உன்னை சிஇஓன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்காடா? பிராத்தல் பண்றவன் சிஇஓ ஆயிடுவீங்களாடா அப்படின்னு சொல்லி சூடாக கேட்டிருக்கிறார், ஆவேசமாக கேட்டிருக்கிறார் இந்த நண்பர்.
ஓ 1 2 3 சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ 3.
ஒரு மனநோயாளியை கைது செய்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை இந்த நண்பர் வன்மையாக கண்டிக்கிறார். வேணும்னா இவனை தூக்கிட்டு போய் கீழ்ப்பாக்கத்தில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுங்க சார்னு சவுக்கு சங்கரை கருணையோடு அணுகியிருக்கிறார் இந்த நண்பர். கடைசியாக ஒரு நண்பர் சவுக்கு சங்கர் தன்னுடைய தொழிலிடத்தில் தொழில் செய்யக்கூடிய கடும் உழைப்பை செலுத்தக்கூடிய அந்த போட்டோவை, இதை வந்து ஒர்க்கிங் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒர்க்கிங் ஸ்டில்லை போட்டு இந்த ஸ்நாக்ஸை நிறைவு செய்திருக்கிறார்.
இத்தனை பொம்பளை போட்டோ கொடுத்திருக்க, நீ பொம்பளை புரோக்கர் தானே? நான் பொம்பளை புரோக்கரா? ஏன் உன் தம்பி பொம்பளை புரோக்கரா?
வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சவுக்கு சங்கர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நம்பர்ல, வாட்ஸ்அப் நம்பர்ல சவுக்கு சங்கரை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை தயவு செஞ்சு அனுப்பி வைங்க.